இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் ஒரு சில இடமாற்றங்கள் நடந்து அது செய்யும் ஜாலங்கள். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் வருவார். சரி, அந்த ஒரு கிரகம் வந்தால் மட்டும் போதும் பார்த்தா அவர் உங்கள் பஞ்சமஸ்தானாதிபதி, உங்களுக்கு 12ஆம் அதிபதி. இதில் யோகங்கள் இருக்க ஒரு சில விஷயங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குங்க. கிட்டத்தட்ட 5 கிரகம் 8ஆம் இடத்துல சேரப்போகுது. அப்போ அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். இந்த மாதம் ரொம்ப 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 முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் நிறைய சொந்த பந்தங்கள் வந்து போவாங்க. உங்களுக்கு நிறைய மாறுதல்கள் தான். இதனால் என்ன விஷயம்னா, சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாலங்கள் செய்தார். நான் கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். சார், குழந்தை மாணவர்களுக்கு பொதுவாக மாணவர்கள் சம்மந்தப்பட்டது சார், வெளிநாட்டு பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த நேரம். நம்ம நல்லது நடக்குதுன்னா எப்படின்னா இருக்கிற பிரச்சனையை சரி செய்யறதுக்கான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ரைட் சார், வேலையை பற்றி சொல்லுங்கள். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் ஒரு சில இடமாற்றங்கள் நடந்து அது செய்யும் ஜாலங்கள் என்ன? ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் வருவார். சரி, அந்த ஒரு கிரகம் வந்தால் மட்டும் போதும் பார்த்தா அவர் உங்கள் பஞ்சமஸ்தானாதிபதி, உங்களுக்கு 12ஆம் அதிபதி. இதில் யோகங்கள் இருக்க ஒரு சில விஷயங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குங்க. கிட்டத்தட்ட 5 கிரகம் 8ஆம் இடத்துல சேரப்போகுது. அப்போ அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். இந்த மாதம் ரொம்ப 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 முக்கியமான மாதம் இந்த மிதுன ராசிக்கு. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் மிதுனத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் இந்த மாதம்னா, 8ஆம் இடம் வலு பெறும் பொழுது நமக்கு திடீர் யோகங்கள் வரும், சின்ன சின்ன தொந்தரவுகளும் வரும். தொந்தரவுகளை விளக்க வழிவகைகள் என்ன, யோகத்தை பெருக்க வழிவகை என்ன? முதல்ல ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை இத்தனை கிரகம் பார்க்குது. இப்போ திடீர் குடும்ப சம்மந்தப்பட்ட குடும்ப உறவுகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அப்போ ரொம்ப நாளாக பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் திடீர் வரும். பேசாதவங்க பேச போகிறாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் நிறைய சொந்த பந்தங்கள் வந்து போவாங்க. உங்களுக்கு நிறைய மாறுதல்கள் தான். இதனால் என்ன விஷயம்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு 4 பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் தொந்தரவு இல்லாத உறவுகளாக இருக்கும். அதுதான் இங்கே விஷயம். ராசிக்கு 7ஆம் அதிபதி உங்கள் ராசியிலே பயணிக்கிறார். திருமணம் சம்பந்தப்பட்டது சுக்கிர பயிற்சி காலத்தில் சார் 7க்குரிய உங்கள் ராசியில் பயணித்து வக்ரம் பெற்று நிறையிருக்கிறார். அப்போ யார் வருவாங்கன்னா ஆல்ரெடி ஏதோ ஒரு வரனை பார்த்துருக்கோம், அந்த வரன் இல்லை, இல்லை பதில் சொல்லலை, அந்த வரன் தான் முடியும். அப்போ புதுசாக பார்க்குற வரன் இப்பொழுது அமைப்பு இல்லை. ஏன்னா 8ஆம் இடம் வலுத்திருக்கும் போது வரனை பற்றி விசாரிக்க வேண்டும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, எத்தனை நாள் சார் வெயிட் பண்ணுறது? எங்க இருக்கிற ரியாலிட்டி சொல்கிறோம். நம்ம பாட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறது 2 நிமிஷம் ஆகாது. ஆனால் என்ன நடக்கும்? 8ஆம் இடம் வலுத்திருக்கும் போது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தவறவிட்ட வரன்கள் வரும்.
மிஸ்டேக்கான ஒரு சில உறவுகளை சரி செய்ய நேரம் இருக்குது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பார்க்கலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட கவனமாக இருக்கணும். இதுதான். அப்போ தை பிறந்தாச்சு வழி பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவசரப்படக்கூடாத காலகட்டம் இது. மிதுன ராசி தை மாதத்தில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். இது எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ எதுதான் ப்ளஸ்ஸு? இடம், வீடு, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இதில் அற்புதமாக இருக்கும். ஸோ இடத்துல ஒரு வாங்கணும்னு பிளான் பண்ணால் சின்ன வில்லங்கம் இருக்குது, சரி பண்ண முடியுமா? இப்போ பண்ணலாம். ஃபிக்ஸடு டெபாசிட் போடலான்னு இருக்கேன், போடலாம். இன்சூரன்ஸு உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும், இதெல்லாம் best. Insurance, fixed deposit, RD இதெல்லாம் பெஸ்ட்டு. அப்போ ஆல்ரெடி ஒரு சின்ன ஒரு டிஸ்பியூட் போயிட்டுருக்கு சார், அதை சரி செய்ய வேண்டிய நேரம். பொதுவாக இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரங்க ஹெல்த்தை பற்றி தாங்க பார்க்கணும். எப்பவுமே நம்ம ஜோதிட பலன் சொல்லும் பொழுதே ஒவ்வொரு டாபிக் சொல்லும். இந்த ராசி இந்த மாதத்தில் ஒரு கலவையாக சொல்ல வேண்டிய பலனாக இருக்குது. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வராது. ஏன்னா நான் எழுதும் போதே சொன்னேன், 8ஆம் இடத்தில் 5 கிரகம் ஒன்று சேருது. அப்போ நிறைய பலன்கள் சொல்லியே தீரணும், இவங்களுக்கு அலாட் பண்ணி ஆகணும். ப்ளஸ் எல்லாம் சொல்லிடுவோம், அதை சக்ஸஸ் பண்ணிக்கலாம். ரைட். இதில் இப்போ இவங்களுக்கு சார் ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு புதையல் யோகம் உண்டு. அது என்னடா புதையல் யோகம்னா ஆப்பர்ச்சுனிட்டி. நிறைய பேர் வேலை இல்லாத திடீர்னு வேலை கிடச்சிரும். திடீர்னு கேரளா பக்கம் போனால் ஒரு லாட்ரி சீட்டை வாங்கினா விழுது. அதுக்காக நம்ம லாட்ரி சீட்டை ப்ரமோட் பண்ணுறது கிடையாது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திடீர்னு வரும், உங்களை தேடி வரும். அது என்ன ஏதுன்னு யோசித்து முடிவெடுங்க. பின்னாடி வாழ்க்கைக்கு ஒரு நிரந்தரமாக இருக்கும். இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் திருமணம் சம்மந்தப்பட்டது மாதிரி சொன்னேன் இல்லையா, தொழிலில் ஒன்று அமைப்படும். தொழில் சம்மந்தப்பட்ட திடீர் ஒரு யோகம் வந்துடும். அதான் முடிவெடுக்கிற மாதிரி வந்து நிற்கும். இந்த சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாலங்கள் செய்தார். நான் கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். சார் குழந்தை மாணவர்களுக்கு பொதுவாக மாணவர்கள் சம்மந்தப்பட்டது சார், வெளிநாட்டு போய் படிக்கலான்ட்டு இருக்கோம், வெளியூர் போய் படிக்கலான்ட்டு இருக்கோம், அவங்களுக்கு சக்ஸஸ். குழந்தை இல்லாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டியூபிள் நின்னதும்பாங்க, ஒரு சிலர் மிஸ்கரேஜ் ஆச்சு, எங்கள் எனக்கு ஹிஸ்ட்ரியிலே இது இருக்குங்க. பொதுவாகவே மிதுனத்துக்கு குழந்தை பிறப்பில் ஒரு மிஸ்கரேஜ் இருக்க வாய்ப்புண்டு, டியூபிள் நிற்க வாய்ப்பு அதிகம். ஒரு சிலருக்கு தைராய்டு வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பலன் செட் ஆகும். அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா குலதெய்வ கோயில், இப்போ திருமணம் ஆணாக இருந்தால் அவங்க குலதெய்வம், பெண்ணாக இருந்தால் அவங்க கணவனோட அந்த இடத்துக்கு போய் ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குழந்தை சம்மந்தப்பட்டது மாறும். இந்த நேரம் தான் யூரினரி ட்ராக்ஷன் இன்ஃபெக்ஷன் இருந்தால் சரியாகும், யூட்ரஸ் தொந்தரவு சரியாகும், மாதவிடாய் பிரச்சனை சரியாகும். ஜென்ஸாக இருந்தால் மலச்சிக்கல்கள், ஃபைல் சம்மந்தம் எல்லாம் மீண்டு வர நேரம். பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த நேரம். நம்ம நல்லது நடக்குதுன்னா எப்படின்னா இருக்கிற பிரச்சனையை சரி செய்யறதுக்கான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ரைட் சார், வேலையை பற்றி சொல்லுங்கள். வேலை கிடைக்குமா கிடைக்காதா? வேலை நிச்சயமாக கிடைக்கும், வேலை பளு இருக்கும். என்ன கிடைக்குங்கிறீங்க, வேலை பளும் இருக்குங்க. அதாங்க இந்த மாதம் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிரும். ஆனால் சம்பளம் பேசும்போது உங்கள் உழைப்பு 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சிங்கன்னா 80 ரூபாய்க்கு தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், அக்செப்ட் பண்ணி சேருங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மாறிக்கலாம்.
ஏன்னா முதல்ல ரொம்ப நாளாக வேலை இல்லாதவங்க, ரொம்ப 6 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், 2 வருஷமாக ஒரு பிரேக் எடுத்தேன், அவங்க ஃபஸ்ட்டு சேர வேண்டியது இந்த காலகட்டம் இப்போ தான் கிடைக்கும். இதை பற்றி இன்னும் டீப்பாக பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சூட்சம விஷயம் பாருங்கள். நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இதில் இந்த கிரகங்கள், கிரக சேர்க்கைகள் அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ப்ராக்டிக்கல் கைடுங்க. இதை படித்தாலே நிச்சயமாக ஜோதிடத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும், புரியாதவங்களை புரிஞ்சிடும். இதில் ஒரு ஜோதிடர் சொன்னது, சார் ராகு கேது அந்த டயக்ராமேட்டிக் சார்ட் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நட்சத்திரத்தோட ஜாபை பற்றி எழுதுறது நல்லா இருந்தது. இதெல்லாம் நம்ம கிடைச்ச ஃபீட்பேக். இதை சின்னாளப்பட்டி தங்கவேலு ஐயா இந்த புக்கு நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஜோதிடர் அப்படின்னு சின்னாளப்பட்டி தங்கவேலுன்னு ஒருத்தர் இருக்கார் ஐயா, மாபெரும் ஒரு ஜோதிட அறிஞர். அவர் இந்த புக்கை அவர் ஸ்டூடெண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணி அவங்க நிறைய பேர் பேசினாங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த வேலை சம்மந்தப்பட்ட சொன்னேன் இல்லையா, இதில் இந்த வேலை இல்லாத வேலை கிடச்சிரும். வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வேலைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணலாமா? நிச்சயமாக வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணலாம். சார் வெளிநாட்டில் இருக்கிறவங்க திருப்பி வரலாம். அப்போ நிறைய பேர் ஒரு சில பார்த்திங்கன்னா சம்பளம் குறைவாக போய் மாட்டவங்கெல்லாம் இப்போ திருப்பி மாற்றணும். ஃபஸ்ட்டு வேலையை சேர்ந்துருங்க. அப்போ நல்ல வேலையாக இருந்துட்டு பின்னாடி மாற்றிக்கலாம். வேலையில் இருக்க பிரச்சனையில் இருக்கிறவங்க விடுபடலாம். இதுதாங்க இந்த சூட்சமம். ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது இந்த ராசியை பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவோட உடம்பை பற்றி ரொம்ப கவலைப்பட்டு இருந்தது. பொதுவாக இவங்களுக்கே இந்த ப்ரெஷருங்கிற ஒரு வார்த்தை எப்போவுமே இந்த மிதுனத்துக்கு ப்ரெஷருங்கிற உண்டு. ப்ரெஷர்னால் பிளட் ப்ரெஷர். அது இப்போ தாய் தந்தையர் உடல் நலவை மேன்மை பெறுவதை கண்டு மகிழ்ச்சி அடைய போகிறது. இப்போ யாருக்கு தான் நல்லாயிருக்கு? எங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்லாயிருக்கு. அப்போ தந்தைக்கும் எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம். பிஸ்னஸ் தான் பெஸ்ட் இருக்கலே சார். பிஸ்னஸில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நான் வேலைக்கு பலன் வேறு, பிஸ்னஸ்க்கு வேறு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 9 10க்குரிய தர்ம கர்மாதிபதி யோகமாக பிஸ்னஸில் வளர்ச்சி, பிஸ்னஸில் எதிர்பாராத இருக்கும், புது புது முயற்சிகள் உங்களுக்கு அனுகிரகமாக இருக்கும். அப்போ பிஸ்னஸில் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. என்ன இந்த பிஸ்னஸில் என்னென்னா சார், நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணி ப்ராஃபிட்டை குறைச்சி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதுதான் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நேரம் நல்ல நேரமாக இருப்பதால் வளர்ச்சி. ஒரு சிலர்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒரு இடம், சேல்ஸ் பண்ணுறது ஒரு இடம் மாறும், அதை பண்ணலாம். மாணவர்கள் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறவங்க ஹாஸ்டலில் சேர்க்கக்கூடிய, படிக்காத மாணவர் ஹாஸ்டலில் போடணும், இல்லை டியூஷனில் போடணும். வீட்டில் உட்காந்து படிக்கிற அம்சம் இல்லை. காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு இந்த நேரம் தான் கரெக்டாக. 3இல் கேது வந்தால் இந்த ஷார்ட் அண்ட் பசில் சால்வ் பண்ணுறது, ஆப்டிடியூட் எக்ஸாமில் ஈஸியாக கிராக் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் இந்த ராசிக்கு அம்சம் மட்டும். ஏன்னா விநாயகர் தான் நம்ம ஒரு இதிலே சொல்லுவேன் கிளாஸ் எடுக்கும்போதே, விநாயகர் தான் ஷார்ட்கட்டுக்கெல்லாம் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், விநாயகரோட பரிகாரமாக கொடுப்பேன். அப்போ இந்த aptitude exam, English competitive exam, IELTS, TOEFL, இது இந்த பேப்பரில் 1 மார்க் கொஸ்டின் மாதிரி டிக் பண்ணுற அனைத்துக்கும் இந்த இது சூப்பராக இருக்கும். இது இப்போ உங்களுக்கு வளர்ச்சியான காலகட்டம், உங்களை முக்கியத்துவம் கொடுத்துரும். அப்போ நம்ம எதெல்லாம் மைனஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னால் அதை வெயிட் பண்ணுங்கள். திருமணம் வெயிட் பண்ணணும்.
சொத்து சுகங்கள் புதுசு வேண்டாம், ஆல்ரெடி பிரச்சனை பார்க்கணும். அப்படி பிரித்து சொன்னது புரிஞ்சு வழிபடுங்கள். ஆக இந்த ஒரு மாதம் கழித்து மிகப்பெரிய லைஃப் இருக்குது. பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.